11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.1இல் 12ஆம் கணக்கு பார்க்கிறோம். A secant theta minus C tan theta equal to B மற்றும் B secant theta plus D tan theta equal to C ஆகிய சமன்பாடுகளிலிருந்து டீட்டாவை நீக்குக என கேட்கப்பட்டுள்ளது. முதல் நிபந்தனை A secant theta minus C tan theta equal to B என்பதை சமன்பாடு 1ன்னு எடுக்கலாம். இதே போல் அடுத்த ஒன்று B secant theta plus D tan theta equal to C என கொடுக்கப்பட்டுள்ளது. இது சமன்பாடு 2. இந்த இரண்டு சமன்பாடுகளையும் தீர்த்து சீக்கன் டீட்டா மற்றும் டேன் டீட்டாவின் மதிப்புகள் என்னன்னு கணக்கிடலாம். அதாவது சீக்கன் டீட்டாவின் மதிப்பு வேணும்னா டேனை கேன்சல் பண்ணணும். டேனை கேன்சல் பண்ணணும்னா முதல் மதிப்பில் சிடின்னு இருக்கணும், இரண்டாவது மதிப்புலையும் சிடின்னு வேணும். எனவே சமன்பாடு 1இல் டி இல்லாததுனால ஒரு டியால் பெருக்கிக்கலாம். எனவே AD secant theta minus CD tan theta, வலதுபுறம் ஏ பெருக்க பி பெருக்கல் டிங்கிறப்ப மதிப்பு பிடி. சமன்பாடு 2ஐ எதனால் பெருக்கிறோம் அப்படின்னா சியால் பெருக்கிறோம். சியால் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா BC secant theta plus DC, அதாவது சிடி டேன் டீட்டா, வலதுபுறம் சி பெருக்கல் சி எனும் பொழுது மதிப்பு சி ஸ்கொயர். டைரெக்டாக minus CD tan theta plus CD tan theta cancel ஆகுது. முதல் மதிப்புகள் இரண்டையும் கூட்டும் பொழுது சீக்கன் டீட்டாவை பொதுவாக வெளியில் எடுத்துடுறோம். AD secant theta plus BC secant theta equal to BD plus D C ஸ்கொயர்னு இருக்குது. சீக்கன் டீட்டாவை வெளியில் எடுத்துட்டோம்னா ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளானது ஏடி ப்ளஸ் பிசின்னு கிடைக்கும், equal to BD plus C square. So சுருக்கிக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது சீக்கன் டீட்டாவின் மதிப்புகள் என்னன்னு தெரியணும்னா சீக்கன் டீட்டா ஈக்குவல் டு வலதுபுறம் BD plus C square, AD plus பிசிங்கிறது பெருக்கல்ல இருக்கிறது வலதுபுறம் வரப்போ வகுத்தல்ல வந்துடும். எனவே ஏடி ப்ளஸ் பிசி இது சீக்கன் டீட்டாவின் மதிப்பு. அடுத்து சமன்பாடு 1ஐயும் 2ஐயும் கழிக்கிறோம். கழிக்கிறோம்னா அதாவது சீக்கன் டீட்டாவை கேன்சல் பண்ணுறோம். சீக்கன் டீட்டாவை கேன்சல் பண்ணுறதுக்கு சமன்பாடு 1 பெருக்கல் பி which implies முதல் சமன்பாட்டை பியால் பெருக்கிறோம். AB secant theta minus BC tan theta, B பெருக்கல் பிங்கிறப்ப பி ஸ்கொயர்னு வந்துடும். சமன்பாடு 2ஐ ஏவால் பெருக்கிறோம். ஏவால் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மதிப்பானது AB secant theta minus AD plus AD tan theta equal to A பெருக்கல் சி. ஏ பெருக்கல் சி குறிகளை மாத்திரம் மைனஸ் இருக்குது ப்ளஸ்ஸுக்கு மைனஸு, ப்ளஸ் இருக்குது minus. Minus AB secant theta plus AB secant theta cancel ஆகுது. கேன்சல் ஆகிடுச்சுன்னா minus BC tan theta minus AD tan theta, minus BC tan theta ரெண்டையும் கூட்டுறோம், minus AD tan theta equal to வலதுபுறம் B square minus AC. Minus tan theta ரெண்டுலையும் பொதுவாக இருக்குது, அதை வெளியில் எடுத்துடுறோம். ப்ராக்கெட்டில் பிசி ப்ளஸ் ஏடின்னு கிடைக்கும், equal to B square minus AC.
Tan டீட்டாவானது இடதுபுறம் இருக்கட்டும். Minus tan theta B square minus AC பெருக்கல்ல இருக்கக்கூடிய பிசி ப்ளஸ் ஏடி வலதுபுறம் போகிறப்ப வகுத்தல்ல வந்துடும். மைனஸ் டேன் டீட்டாவை ப்ளஸ்ஸாக மாற்ற ஒரு மைனஸால் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா வலதுபுறம் மைனஸால் பெருக்கிறப்ப மைனஸ் ஏசி ப்ளஸ் ஏசின்னு ப்ளஸ் பி ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு வந்துடும். பை டினாமினேட்டர் மதிப்பானது BC plus AD, BC plus AD. Secant theta மற்றும் டேன் டீட்டாவின் மதிப்புகள் கணக்கிட்டுட்டோம். டீட்டாவின் மதிப்பு ஏ மற்றும் பியில் எழுத சொல்லி கேட்டிருக்கு. முக்கோணவியல் முற்றொருமை எடுக்கிறோம். Secant square theta minus tan square theta equal to 1ங்கிற முற்றொருமையில் இரண்டின் மதிப்புகளையும் பிரதியிடுறோம். முற்றொருமையில் சீக்கன் டீட்டா மற்றும் டேன் டீட்டாவின் மதிப்புகளை பிரதியிடுறோம். சீக்கன் டீட்டா என்பது BD plus C square by AD plus BC. Secant ஸ்கொயருங்கிறனால ஒரு whole square minus tan theta மதிப்பு AC minus B square by BC plus AD whole square equal to 1. நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் தனித்தனியாக வர்க்கப்படுத்திக்கிறோம். BD plus C square by AD plus BC, numerator தனியாக ஸ்கொயர் பண்ணுறோம், டினாமினேட்டர் தனியாக whole square minus AC minus B square whole square by BC plus AD whole square equal to 1. Denominator மதிப்புகள் பொதுவாக இருக்கிறதுனால நியூமரேட்டர் டைரெக்டாக நம்ம கூட்டிக்கிறோம். முதல் மதிப்பு BD plus C square whole square, இடையில மைனஸ் குறி இருக்குது, AC minus B square whole square by common denominator என்ன கொடுக்கலாம், AD plus BC whole square equal to 1. எனவே BD plus C square whole square minus AC minus B square whole square, denominator மதிப்பு வலது பக்கம் போயிடுது, AD plus BC whole square, AD plus BC whole square. BD plus C square whole square முதல் மதிப்பு மட்டும் இடது பக்கம் இருக்கட்டும். BD plus C square whole square equal to AC minus B square வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகும். அப்போ முதல் மதிப்பு AD plus BC whole square plus AC minus B square whole square என்பது தேவையான நிபந்தனையாகும். Thank you.